கண் தந்த அடையாளம் போதும் துயிலாத பெண்ணொன்று கண்டே. நானா ஆமா என்னாலும் துயிலாத பெண்ணொன்று கண்டே. மாலைக்கு நோயாகி போனேன் காலை மலருக்கு பகையாக ஆனேன். உறவோடு விளையாட எண்ணும் கண்கள் உறங்காது உறங்காது கண்ணே, கண்கள் உறங்காது உறங்காது கண்ணே. துயிலாத பெண்ணொன்று கண்டே. யாரோ நீதான் என்னாலும் துயிலாத பெண்ணொன்று கண்டே. மணமேடை தனில் மாலை சூடும் உங்கள் மணமேடை தனிலாட வேண்டும். நெஞ்சம் பிறர் காண முடியாத மேடை அதில் நடமாடி பயனேதுமில்லை, அதில் நடமாடி பயனேதுமில்லை. துயிலாத பெண்ணொன்று கண்டேன். ஓஹோ என்னாலும் துயிலாத பெண்ணொன்று கண்டேன்.